போட்டு காரக்குழம்பு வச்சுக்கிறேன்ப்பா. மாங்காய் காரக்குழம்பு கொதிக்குது.
மாங்காய் காரக்குழம்பா?
ஆமாப்பா, மாங்காய் காரக்குழம்பு. ஒரு வரமாட்டேங்குது.
மாங்காய் காரக்குழம்பு.
ம் மாங்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நெத்திலி வறுத்துக்கலாம்.
நெத்திலி.
ஆ, நெத்திலி வருது. இதோ
இந்த பட்டை முட்டையா?
சாப்பாடு.
சாப்பாடு ரெடி.
ம் ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. என்ன ஊற்றலாம்? நெத்திலி வறுக்க போகிறேன்ப்பா. தூக்காக்க போகிறேன் நெத்திலி.
ம்.
வெங்காயம் தக்காளி பூண்டு போட்டு தூக்காக்க போகிறேன் நெத்திலி.
ம்.
இதோ வெங்காயம் தக்காளி பூண்டு வச்சுக்கிறேன்.
பூண்டு.
வதக்க.
ம்.
இதோ தக்காளி போடுறேன்.
ம். தக்காளி.
வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ வந்து மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போடலாம். இதோ நெத்திலி போடுறேன்.
நெத்திலி.
ம் நெத்திலி போடுறேன்.
ஓகேம்மா. இது சுடுதண்ணில் ஊற வச்சிங்களா இதை நெத்திலியை?
ஆ, ஃபஸ்ட்டு இந்த தான் ஊற வச்சேன். ஒரு அவருக்கு ஊற வச்சேன்.
ம். ம்.
இந்த இதுலேயே உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம்.
ம். ஏன்னா அப்போ தான் சாதம் சாஃப்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிப்பா.
உப்பு போடுங்க.
ஆ, சால்ட்டு உப்பு, சால்ட்டு உப்பு.
சால்ட்டு. ம்.
இதோ மிளகா.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா, வீட்டு மிளகாத்தூள் தான்.
ம். ஒரு ஸ்பூன்.
ஆ, ஒரு ஸ்பூனு இதோ கொஞ்சம் போடுறேன்.
ம்.
ரொம்ப காரம் வேணும் வேணுன்றவங்க போட்டுக்கலாம்.
ம்.
இது கொஞ்சமாக தான் போட்டேன். பரட்டிட்டு கொஞ்சம் பரட்டிட்டேன்ப்பா.
ம்.
இந்த தண்ணி ஊற்றுறேன்,
ம். தண்ணி போதுமா அது?
கொஞ்சம் ஊற்றுறேன். ம், போதும். அப்படியே வேகட்டுன்னு வேக வேக கொஞ்சம் கலரி விட்டு அப்படியே தொக்கா இறக்க வேண்டியது தான்.
ம். நல்லா வாசனை வருமா?
ம் நல்லாயிருக்கும். அப்படியே தண்ணி இருக்குது கொஞ்சம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டட்டும். தண்ணி சுண்ட இருக்குது. அப்படியே தொக்காகும், நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு ரவுண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி நல்லா வதங்கிட்டோன்னு இந்த நம்ம கழுவி வச்சிருக்கிற நெத்திலியை போட்டிருக்கிறோம்.
வெங்காயம், தக்காளி, பூண்டு.
கழுவி வச்சிருக்கிற நெத்திலியை போட்டிருக்கிறோம்.
ம்.
ஆ, இந்த மிளகாத்தூள் சால்ட்டு உப்பு எல்லாம் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் தொக்கா ஆகட்டுன்னு அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இறக்க வேண்டியது தான்.
சமையல் ரெடி.
ஆ, சமையல் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.